ஹாய் ஹலோ, நீங்கள் வீட்டில் சண்டே சாப்பிட்டு சும்மா இருக்காமல் கொஞ்சம் வெளியே போகலாமே. நீங்கள் ரெண்டு பேர் தான் குழந்தைய ஐடியலாக வளர்த்துனீங்க. அந்த குழந்தைய வீக் டேஸில் எங்கேயுமே வெளியே கூட்டிகிட்டு போக முடியாது. அந்த மாதிரி இருக்கிற பேரண்ட்ஸாக நீங்கள் சும்மா எங்கேயாவது சாட்டர்டே சண்டே லீவ் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போங்க. வீட்டுக்குள்ளே இருந்து டிவி, ஃபோன் அந்த மாதிரி பார்த்து எக்ஸ்ப்ளோர் ஆகாமல் வெளியே போயிட்டு வந்து அட்லீஸ்ட் பீப்புள் பார்த்துட்டு வந்தால் கூட அந்த குழந்தை கொஞ்சம் நல்லா இருக்குங்க இல்லைங்களா? தனியாகவே இருந்து வளர்ந்து அந்த குழந்தை ஒரு மாதிரி ஆயிரும், நீங்களும் ஒரு மாதிரி ஆயிடுவீங்க. தென் அந்த மாதிரி நாங்கள் சூஸ் பண்ண பிளேஸ் தான் செம்மொழி பூங்கா. செம்மொழி பூங்காவுக்கு போய் பார்த்தீங்கன்னா செம்மொழி பூங்கா க்ளோஸ்டாமாங்க. தென் சும்மா இருக்காமல் அங்கேருந்து லைட்டிங்ஸ் கீழே சில ஃபோட்டோஸில் எடுத்தோம். தென் விஓசி போனோம். விஓசி பார்த்திங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி ரொம்பவே டஸ்ட்டாக வவ்வால்கள் கழிவுகளாக அந்த மாதிரி இருக்கும். தென் வீக் டேஸில் நம்ம போகவே முடியாது, லவ்வர்ஸாக இருப்பாங்க. தென் வீக்கெண்டில் போனோம்னா அதிகமாக ஃபேமிலிஸாக இருப்பாங்க, லவ்வர்ஸில் இருக்க மாட்டாங்க. தென் கொஞ்சம் பேர் ரீல்ஸ் பண்ணவும் வந்துட்டுருக்காங்க. தென் சும்மா இருக்காமல் பக்கத்தில் இருந்த பார்க்குக்கு போய் கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தோம். யுகனுக்கு எங்கேருந்து தான் காரை பார்த்தா ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும்னே தெரியாதுங்க. காரை பார்த்தாலே கார் கார் அந்த மாதிரிலாம் அலைஞ்சிக்கிட்டு இருப்பான். கிட்டத்தட்ட இந்த ஒன் டேலேயே ஒரு 3 ரவுண்ட்ஸ் போயிருப்பான். தென் பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ வந்துட்டு குழந்தைங்கள வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு விளையாடிட்டு இருந்தால் அதுவும் நல்லா இருக்காது. மண் அந்த மாதிரிலாம் விளையாடும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இம்யூனிட்டி பவர் அந்த மாதிரி கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக மண்ணை வாயில் போட்டுக்கிட்டோம். அது மாதிரி பார்க்கும்போது கூட சும்மா இருக்கக்கூடாது. தென் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது பப்ளிக் பிளேஸ் போயிட்டு வரீங்க, பார்க்குக்கெலாம் போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது டஸ்ட்டு போடணும் அப்படின்னா ஒரு ப்ராப்பரான இடத்துல பார்த்து போடுங்க. ஏன்னா நாம் வந்து அந்த இடத்த வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டா தான் வந்து அந்த இடம் சுத்தமாக இருக்கும் இல்லைங்களா? சுத்தம் பண்ணாதவங்கள சொல்லி எந்த யூஸும் கிடையாது. நாம் ஃபஸ்ட்டு சுத்தமாக வச்சுக்கணும். ஓகே, நீங்கள் பப்ளிக் பிளேஸ்க்குள்ளே போனீங்கன்னா இனிமேல் நீட்டாக வச்சுக்கோங்க. தென் டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.